யோசனா ஸ்திரி ரெடி மணி எடுத்து கப்புக்குள்ளே வர மாதிரி விட்டி விடுங்க வெரி குட் சூப்பர் அடுத்த மணி எடுத்து விட்டி விடுங்க அடுத்த மணி எடுங்க வெரி குட் அடுத்த மணி எடுங்க வெரி குட் சூப்பர் அடுத்த மணி எடுங்க அடுத்ததெடுங்க மெதுவா அடுத்ததை அங்கே ஒரு மணி பாதியில் இருக்குல்ல அதையும் எடுத்து ஊட்டி விடுங்க யோஜனாஸ்ரீ எத்தனை மணி போட்டிருக்கீங்க மூணு மணி போட்டிருக்கீங்க வெரி குட் சூப்பர் கிளா பண்ணுங்க யோஜனாஸ்ரீக்கு திக்ஸிகா ரெடி மணி எடுத்து ஊட்டி விடுங்க கப்புக்குள்ளே வர மாதிரி விட்டுருங்க அடுத்த மணி எடுங்க அடுத்தது எடுங்க உச்சி விடுங்க அடுத்தது எடுங்க வேறு கப்புலையும் உட்டி விடுங்க அந்த பக்கம் இருக்கிற கப்பு ஒட்டி விடுங்க வெரி குட் அடுத்த மணி எடுத்து விட்டி விடுங்க வெரி குட் அடுத்த மணி ஒட்டி விடுங்க அடுத்தது எடுங்க அடுத்தது எடுங்க எடுங்க எடுத்து எத்தனை மணி போட்டிருக்கீங்க ரெண்டு மணி கப்பில் போட்டிருக்கீங்க வெரி குட் கிளா பண்ணுங்க திக்ஷிகாவுக்கு சிதா ரெடி மணி எடுத்து கப்புக்குள்ளே உத்தி விடுங்க அடுத்தது எடுத்து வெரி குட் அடுத்த மணி ஊற்றி விடுங்க அடுத்த மணி எடுங்க அடுத்தது எடுங்க அடுத்த மணி எடுங்க அந்த பக்கம் இருக்கிற கப்புக்கும் முட்டி விடுங்க அடுத்த மணி எடுங்க அடுத்த மணி எடுங்க அடுத்தது எடுங்க எத்தனை மணி போட்டிருக்கீங்க சித்து வந்து கப்பில் ஒரு மணி போட்டிருக்கீங்க வெரி குட் கிளா பண்கிதார்த்துக்கு சமுதிரஸ்ரீ ரெடி மணி எடுத்து உட்டி விடுங்க வெரி குட் அடுத்த விடுங்க வெரி குட் சூப்பர் அடுத்த உட்டி விடுங்க அடுத்தது அடுத்தது எடுங்க வெரி குட் அடுத்தது எடுங்க வெரி குட் எடுங்க அடுத்த மணி எடுங்க வெரி குட் அடுத்தது எடுங்க அடுத்த குட் சூப்பர் எத்தனை மணி போட்டிருக்கீங்க ரெண்டு நாலு ஆறு மணி போட்டிருக்காங்க எல்லா கப்பிலுமே மணி இருக்கு வெரி குட் சூப்பர் சந்திர போட்டிருக்காங்க கதிரவன் ரெடி மணி எடுத்து உருட்டி விடுங்க மெதுவாக கப்புக்குள்ளே போகிற மாதிரி விட்டுங்க வெரி குட் சூப்பர் வெரி குட் சூப்பர் அடுத்த மணி விடுங்க அடுத்தது மெதுவாக கப்புக்கு நேரம் மெதுவாக விட்டுங்க வெரி குட் அடுத்த மணி வேறு கப்பு இருக்கல எல்லா கப்புக்கு நேரம் விட்டுங்க வெரி குட் சூப்பர் கதிரவன் எத்தனை மணி மணி இதில் இதில் ஒன்று மூணு நாலு கதிரவன் வந்து கப்புக்குள்ளே போட்டிருக்காங்க வெரி குட் கதிரவனுக்கு இதெல்லாம் ரெடி மணி மணி எடுத்து விடுங்க அடுத்த எடுங்க உக்காந்துக்கோங்க மெதுவா விட்டு விடுங்க கப்புக்கு போற மாதிரி அடுத்தது எடுங்க அடுத்தது எடுங்க அடுத்தது எடுங்க அடுத்தது எடுங்க அடுத்தது மெதுவா வெரி குட் அடுத்தது இதெல்லாம் எத்தனை மணி போட்டிருக்கீங்க இதுல வந்து கப்ல ரெண்டு மணி போட்டிருக்காங்க வெரி கொட்லா பண்ணுறது